ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி நமோ நம. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. ஒவ்வொரு உயிருக்கும் தன்னுள் இருக்கக்கூடிய சக்தியை உணர்ந்து அந்த சக்தியின் மூலமாக நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை சகதியையும் காணாமல் போக வைக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க விரதம்தான் நவராத்திரி விரதம். சிவனுக்காக ஒரு ராத்திரி, அது மகாசிவராத்திரி. சக்தி தெய்வத்திற்கான ஒன்பது ராத்திரிகள். இந்த ஒன்பது ராத்திரியும் காலையும் மாலையும் ஒரு மந்திரத்தை பதினோரு முறை நாம் ஜபம் செய்தால் நமது இல்லத்தில் நமது உள்ளத்தில் இருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் அபரீதமான சக்தி பெருகும். உங்கள் வீட்டில் இந்த நவராத்திரி சொல்ல வேண்டிய ஒரு சூட்சமமான செல்வ ஆகர்ஷண மந்திரத்தை பதிவு செய்கிற, முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். ஆதிகால முதலே நமது முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சில விரதங்கள், சில வழிபாடுகளை நாம் செய்தோமே செய்ய ஆரம்பித்தோம் என்றாலே நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போகும். அதன்படி வருடத்திற்கு பல நவராத்திரிகள் வந்தாலும் இந்த புரட்டாசி ஐப்பசி மாதத்துக்கு அருகில் வரக்கூடிய இந்த நவராத்திரி தான் சக்தி மிக்க நவராத்திரியே. சக்தியை நோக்கி விரதம் இருக்கக்கூடிய நவராத்திரி. நவராத்திரி என்பது ஒரு நோன்பாகவும் விரதமாகவும் உடலால், உள்ளத்தால், எண்ணத்தால், செயலால் இருக்க வேண்டிய ஒரு நாட்கள் தான் இது. சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் சக்தி தேவியை குறித்து நாம் கவனிப்பாக இருந்து வழிபட வேண்டிய நோன்பு இந்த நோன்பு. தட்சணாயன புண்ணிய காலத்தில் தேவர்களுக்கு ராக்காலம், உத்தராயணத்தில் வசந்த நவராத்திரியும் தட்சணாயன காலத்தில் சாரதா நவராத்திரியும் தேவியை பூஜிக்க சிறந்த காலம். இவை இரண்டிலும் புரட்டா புரட்டாசி மாதத்தில் நோற்கப்படும் சாரதா நவராத்திரியை நவராத்திரி விரதமாக நமது முன்னோர்கள் அனுசரிக்க சொல்கிறார்கள். நவராத்திரி பூசை என்பது அமாவாசை கழிந்து பூர்வபட்ச பிரதமை திதியில் ஆரம்பித்து நவமி நவமி முடிய செய்யப்படும் என்று காரணஹாமம் என்கின்ற ஆகம விதிகளும் கூட தெளிவாக பதிவு செய்துள்ளது. எவ்வாறு பௌர்ணமிக்கு பிறகு சிவன் பலம் அதிகரிக்குமோ அதற்கு அதேபோல் அமாவாசைக்கு பிறகு சக்தியின் பலம் அதிகரிக்கும். அவ்வாறு சக்தி நமக்கு மகர சங்கர பேரழிவுக்கு பிறகு இறைவன் உலகத்தை உண்டாக்க விரும்பின போதும் இச்சை என்ற சக்தியும் அது எவ்வாறு தோன்றியது என்று அறிந்தபோது ஞான சக்தியும் தோன்றின. பின் கிரியாசக்தி இறைவன் உலகை படைக்க கருத்தே நவராத்திரி விழாவாகும். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியை வழிபடுவதுதான் நம் வாழ்வில் மிக மிக முக்கியமானது. இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியைத்தான் மூன்று நாட்கள் துர்கைக்காக, மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்காக, மூன்று நாட்கள் சரஸ்வதிக்காக வழிபாடுகளை செய்கின்றோம். நமது வாழ்வில் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று தெய்வங்கள் பல சூட்சமங்களாக நமக்கு வழிநடத்தும். இந்த மூன்று தெய்வங்களையும் ஒன்றாக இணைத்து உங்கள் குலதெய்வத்திற்குள் இந்த நவ சக்திகளும் வர வேண்டும் என்ற ஒரு எளிய பரிகார வழிபாட்டை தான் நான் உங்களுக்காக கொடுக்க இருக்கின்றேன். ஸோ சரியாக அக்டோபர் ரெண்டு முடிஞ்சு அமாவாசை முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே இந்த தெய்வீகமான நவராத்திரி தொடங்க இருக்கு. பல பேர் நல்ல அற்புதமாக கொலு வச்சு தினமும் கும்பம் வச்சு வீடே கோலாகலமாக வச்சு வழிபாடுகளை செய்வாங்க. ஆனால் நான் என்னை நம்பி வரக்கூடிய அன்பர்களுக்கு நீங்களும் வீட்டில் செய்யணும், எளிய முறையில் செய்யணும், எளிய மந்திரங்கள் மூலமாக செய்யணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவையே பதிவு செய்கிறேன். கிராண்டாக செய்கிறவங்க தாராளமாக செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க, சிறப்பாக வரட்டும், வாழ்த்துக்கள். நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, நான் சொல்கிற வழிபாடுகளை செய்யுங்க. அதாவது ஒன்பது சக்திகளுக்கு ஒரு சக்தியாக உங்கள் குலதெய்வத்திற்கு கும்பத்தை வைக்கணும். ரெண்டு கும்பமாக வைக்கணும். ஒன்று உங்கள் வீட்டுக்கு அக்ஷய ஆகர்ஷண செல்வ செல்வம் சேருவதற்கு ஒரு கும்பம், இன்னொன்று குலதெய்வ விஷயத்திற்கு ஒரு கும்பம். என்ன பண்ணலாம்? அமாவாசை அன்றே வந்து வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி தயார் பண்ணி வச்சுட்டு அமாவாசைக்கு அடுத்த நாள் ஒரு வாழை இலை போட்டு அது நிறைய பச்சரிசியை போட்டு அதற்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்துக்குள்ள ஒன்பது காசு மஞ்சள் தேய்ச்சி புனுகு தடவி ஒன்பது காசு போட்டு தண்ணீர் பன்னீர் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய புனித நீரெல்லாம் அதில் ஊற்றி அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வீக சூட்சம பொருட்கள் அப்படின்னா என்ன, கல்லுப்பு கொஞ்சம், புளி கொஞ்சம், அதற்கப்புறம் வந்து மஞ்சள் கொஞ்சம், அதற்கப்புறம் வந்து புனுகு கொஞ்சம், அதற்கப்புறம் வெத்தலை, அதற்கப்புறம் பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் துளசி, அதற்கப்புறம் ஏலக்காய், இது போன்ற தெய்வீகமான பொருட்களை எல்லாமே உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் வாய்ப்பு இருந்தால் அருகம்புல்லும் வெட்டி வேரும் கூட போட்டுக்குங்க. போட்டுட்டு அதற்கு மேலே நீங்கள் ஒரு முழு தேங்காயை நல்ல மஞ்சள் தேய்ச்சி அதுலேயே அம்மன் உருவம் வர மாதிரி பண்ணுங்க. அல்லது ஒரு தேங்காயில் மஞ்சள் தேய்ச்சி சென்டரில் ஒரு பெரிய குங்குமம் வச்சு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்களை கல்லுப்பு தண்ணியால் கழுவி அந்த ஆபரணமே சாமிக்கு போட்டுருங்க. பக்கத்தில் இன்னொன்றில் கும்பம் மாதிரி வைங்க. அது முடிஞ்சால் மண் குங்குமமாக வச்சுட்டு அது முழுசும் கல்லுப்பு போட்டு வைங்க. கல்லுப்பு போட்டு வச்சுட்டு அதில் ஒம்பது காசை அடுக்கி வச்சுட்டு வச்சிருங்க. இந்த ரெண்டு இது வச்சுட்டு குத்து விளக்கை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஒன்பது நாளும் காலை ஒரு பத்து நிமிஷம், மாலை ஒரு பத்து நிமிஷம் நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை யாரு சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்லி நான் உங்களுக்கு தெளிவாக இந்த மந்திரத்தை படிச்சே காமிக்கிறேன். இது நம்ம முன்னோர்கள் நமக்காக கொடுத்த ஒரு மந்திரம், சித்தர்கள் சொன்ன மந்திரம் என்றே சொல்லலாம். இது ஆக்சுவலாக வந்து நவராத்திரிக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை முழுமையாக படிக்கணும் அப்படிங்கிறதா. ஆயிரம் பேர்களை லலிதாமாவை கூப்பிட்டு படிக்கணும். அதுக்கு உச்சாரணை தவறாக போடலாம், அர்த்தங்கள் மாறி போகலாம். அதற்காக நம்ம பெரியவங்க கொடுத்த மந்திரம் தான் இப்போ நான் படிக்கிறேன். அதற்கப்புறம் நான் டெலகிராமில் உங்களுக்கு அந்த மந்திரத்தையும் அனுப்பி விடுறேன். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக, ஓம் ஸ்ரீ வசுதாய நமக, ஓம் ஸ்ரீ சாஷ்மர ரமாவாணி சவ்ய தட்சிணி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாச்ச கிங்கிரி பூத கமலக்கோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியை ரூபிணியை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை நமக. இந்த வரிகளை சொல்லணும். பதினோரு முறை இந்த மந்திரத்தை ஜபம் செய்யணும். அதற்கப்புறம் ஊதுபத்தியும் கற்பூர ஆரத்தையும் காமிச்சா போதும். தினமும் வீட்டில் இருக்கக்கூடிய கரும்பு சர்க்கரையும் அவளையும் கலந்து வச்சு இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை. முடியாதவங்க மந்திரம் மட்டும் படிச்சுட்டு மாலை ஒரு முறை பிரசாதத்தை வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தை காமிங்க. இதைய இந்த ஒன்பது நவராத்திரி ஒன்பது நாட்களும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல நீங்க வச்சிருக்கக்கூடிய கும்பத்துல ஒன்பது சக்திகளுக்கான சூட்சம அதிர்வலைகளும் ஏற்படும், குலதெய்வத்தோட ஆற்றலும் கிடைக்கும். அதற்கப்புறம் ஒன்பது நாள் கழிச்சு தினமும் மந்திர ஜபம் முடிச்சோன்னா தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சுட்டு தினம் தினமும் புதுசா வைக்கிறதுனால வெய்யுங்க. இல்ல ஒன்பது நாளும் அதை வச்சு வீடு முழுவதும் அதற்கப்புறம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேல இருக்கக்கூடிய தேங்காயை உங்க வீட்டோட என்ட்ரன்ஸ்லயே ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் தேய்ச்சி கட்டி விடுங்க. பக்கத்துல கல்லுப்பு வச்சிருக்கீங்களா, அதுல தினமும் ஒவ்வொரு முறை பதினோரு முறை சொன்னதுக்கு அப்புறம் ஒரு காணிக்கையை எடுத்து உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு லலிதாம்பிகை கோயிலையோ காமாட்சி அம்மன் கோயிலோ நினைச்சு தினமும் அதுல காசு போட்டு வச்சுட்டே வாங்க. ஒன்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுல அதுல வந்து சில கொஞ்சம் காசை வச்சுட்டு கொஞ்சம் காசை எடுத்துட்டு கல்லுப்பட எடுத்துட்டு அந்த கோயில் உண்டியல்ல கொண்டு போய் போட்டுருங்க. இதை செய்வதன் மூலமாக உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அபரீதமான சக்தி மனோநிலை ஏற்படும். அதன் மூலமாக குடும்பத்துல நல்லது நடக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான எளிய நவராத்திரி வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. நேரடியாகவேங்க சக்தி தான் அத்தனையுமே. உங்களுக்கு எதுல சக்தி வேணும்? பணத்துல சக்தி வேணுமா? ஆரோக்கியத்துல சக்தி வேணுமா? தொழிலுக்கு சக்தி வேணுமா? எதுக்கு சக்தி வேணுமா? அந்த சக்திக்காக இதை செய்யறேன்னு ஒன்பது நாட்கள் செய்யுங்க, அற்புதங்கள் நடக்கும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? ஒன்பது அப்படிங்கிற நம்பரை அடிச்சு சக்தி அப்படின்னு பதிவு பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட சேர்ந்து நீங்க மகாலட்சுமி அஷ்டகம், கனகதாரா சோஸ்திரம் இது எல்லாமே தாராளமாக பாடலாம், படிக்கலாம். படிப்பதும் நன்மையே. இந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் முழுவா முழுதாக உங்களுள் இருக்கக்கூடிய சக்தியை உணர்ந்தால் உனி எல்லா நாளும் வெற்றியே கிடைக்கும். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். வரும் நான்காம் தேதி ஐந்தாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஜாதக ஜோதிட ஆருட முறையில் தீர்வுகள் வேண்டுமென்றால் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் ஆறு உங்களோட தொழிலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டத்தை, நஷ்டத்தை, தடையை, பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடிய பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு தாந்திரிகமான ஒரு பயிற்சி வகுப்பை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்க. மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் இந்த பயிற்சி. மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.